இங்கே உள்ளவங்க வந்து பார்க்குறாங்க. அவங்க மனசுக்கு திருப்தின்னு சொல்கிறாங்க. ராம் ராம்னு போக வேண்டியதாங்க.
போகணும்.
அதாவது மருந்து வேலை செய்தா இறை வேலை செய்தாங்கிறதெல்லாம் இல்லைங்க, அவங்களுடைய நம்பிக்கை வேலை செய்யுது.
ம்.
இங்கே சாப்பிட்டா சரியாக போயிடணும்னு உறுதியாக நம்பி வராங்க.
நம்பிக்கை தான் மெயின்.
அந்த நண்பர்களும் உள்ளவங்களும் வந்து அந்த உண்மையை பேசுகிறாங்க. அதனால் வந்து அது அவங்கள காப்பாற்றுது. அதான் முன்னையே சொன்னேன், எண்ணிய எண்ணியாங்க இதோட எனக்கு சரியாயிடும்னு முழு நம்பிக்கையோடு அவன் சாப்பிடும்போது உண்மையிலுமே சரியாயிடுது.
ம், ம், ம்.
இது நான் கொடுக்குற மருந்துனால இல்லைங்க, அவங்களுடைய நம்பிக்கையே அவங்கள காப்பாற்றுது.
ம். நம்பிக்கை. நம்பிக்கை.
அதனால் இது பார்க்குறவங்க கேட்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, முடிஞ்சால் பயனுள்ளதாக செஞ்சுக்கலாம்.
ம், ம்.
இது செய்யணும் செய்ய வேண்டாங்கிறது வந்து அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்ததுங்க. எதுவுமே வந்து நம்ம இருந்த இடத்துலையே அடையணுங்கிறது வந்து வாய்ப்பு இல்லைங்க. அதை நோக்கி சிறு அடியாவது எடுத்து வச்சாதான் நம்மளை நோக்கி கடவுள் பல அடிகள் முன்னோக்கி வருவார்.
ம், ம், ம்.
முயற்சி செய்வோம். நோயில்லாத உலகத்தை உருவாக்க முயற்சி செய்வோம்.
ம்.
அந்த முயற்சியில் நம்மளுடைய பணி வந்து கடுகளவாக இருந்தாலும் காரத்தோடு இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அவ்வளோதாங்க. சிவாயனம்.
முன்னோர்களை பற்றி உங்கள் முன்னோர்
முன்னோர்களை பற்றியா?
இல்லை, அதாவது உங்களுக்கு முன்னாடி இருந்த மருத்துவம் பார்த்து.
குருநாதர்.
அதாவது இந்த மருத்துவ தொழிலுக்கு நான் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என் உடன் பிறந்த அண்ணார் ஒருத்தருங்க. அவர் கல்யாணமே பண்ணிக்கல, பிரம்மச்சரியத்திலே இருந்தார். கல்யாண சுந்தர சுவாமிகள்னு பேர். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளாக அவரை வந்து நான் வந்து அண்ணான்னு கூப்பிட்டது கிடையாதுங்க. சாமிகள்னு தான் கூப்பிடுவேன். சாமி சாமின்னு தான் பேசுவேன். அது என்னுடைய ரத்தத்தில் ஊறி போயிடுச்சு. ஏன்னா சில உண்மைகளை அவர்கிட்ட இருந்து நான் பார்த்தேன்.
ம்.
பல மலை பயணங்கள், அவரோட பார்த்த சில அபூர்வமான விஷயங்கள், அற்புதமான செயல்பாடுகள், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த ஈடுபாடுகள் ஏற்பட்டது. அவரோட சேர்ந்து மலைகளுக்கு போய் மருந்து எடுக்கிறது, வரது போகிறதுன்னு. அப்புறம் அவருடைய சமாதிக்கு அப்புறம் அந்த நினைவுகள் நம்மளை அதிகமாக சூழ்ந்தனால அந்த மருத்துவத்தில் ஈடுபாடு கொண்டு திருப்பி அவங்க கொடுத்ததை தொடர்றேன். அவங்க இருந்தவரெல்லாம் அதை செய்யணுங்கிற எண்ணம் இல்லை.
ம்.
செய்வோம், கூட இருப்போமோ ஒழிய கொடுக்கறது அவங்களா இருந்தாங்க. இப்போ வந்து அதே வேலையை தான் திரும்பி செய்கிறேன். ஆனால் இன்றைக்கும் வந்து உயிர் கொடுக்கறது எல்லாம் வந்து அவர் தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அதுதான் உண்மையும் கூட.
ம்.
என்னுடைய குரு. அவருடைய குரு வந்து தலையாட்டி சித்தர்னு சொல்லி பெரம்பலூரில் இருக்காருங்க. அவரும் சமாதி அடைஞ்சிட்டார்.
ம்.
அவர் பார்க்க சித்த புருஷர்களில் உயரம் கம்மியான மாதிரி இருப்பார். ஆனால் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
யூடியூப்லேயுமே நிறையா இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அவரை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அவர்கிட்ட பிரதானமாக இருந்தது கல்யாண சுந்தர சுவாமிகள்னு சொல்லி நம்ம சாமிகள்.
ம்.
அவர் தான் நமக்கு குரு.
வக்கீல் சாமின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து வக்கீலுக்கு படிச்சுட்டு அவங்கக்கிட்ட வந்து இருந்து பல ஆண்டு காலம் தொண்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சமாதிக்கு அப்புறம் இவங்க மருந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவங்களோட நம்ம போய் வந்து அண்ணன் தம்பிங்கிற உறவுகள்னால கிடையாதுங்க, உண்மையான அன்பு இருந்தனால நம்ம ஆட்கொண்டாங்க. அதனால் போனோம், சில இதுகளை எடுத்தோம், சில முயற்சிகளை செஞ்சோம். அப்படியே மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அது தொன்று தொட்டு போயிட்டு இருக்குது. இன்னைய வரலும் வாழ வைக்கிறது அவர் தாங்க, இனியும் வாழ வைக்கிறது அவர் தான். ஏன்னா அவருடைய விஷயத்தை தான் நான் கையில் எடுத்து செய்கிறேன்.
ம். ம்.
என்னுடைய சொத்து கிடையாது, இதெல்லாம் என்னுடைய குருநாதனுடைய சொத்து தான். அந்த சொத்தை செய்கிறேன். அவர் என்னையும் வாழ வைக்கிறாரு, என்னை நம்பி வரவங்களையும் வாழ வைக்கிறாரு. இன்னும் எதிர்காலத்தையும் அவர் வாழ வைப்பாருங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையும் திடமும் தான் இன்ன வரலும் ஓடிக்கிட்டு, இனியும் அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருப்பேன். நம்ம கொடுக்கறது நம்ம வேலைன்னா உயிர் கொடுக்கறது அவர் வேலை. அதை பரிபூர்ணமாக நம்புகிறேன். அதுதான் உண்மை, சத்தியம்.
நீங்கள் திருச்சியில் மட்டும்தான் பண்ணுறீங்களா, வேறு என்ன எந்தெந்த ஊர்லேருந்து பண்ணுறீங்க?
திருச்சியில் பண்ணுறேங்க, சென்னை போய் கொடுக்குறேன், அப்புறம் இங்கே ஒரு இடத்துக்கு வரேன். இன்னும் சென்னையில் கண்ணப்பர் ஆலயத்தில் கொடுக்குறேன்.
சென்னையில் என்ன தேதி? அப்படிங்களா? என்ன தேதி?
அது மாதத்தில் பத்தொம்போது இருபது தேதி போல் அங்கே போய் கொடுக்குறேங்க.
மாதத்துல ரெண்டு நாள் அங்கே.
ஆமாம், ஒரு நாள் அங்கே போய் கொடுப்பேன். அது இந்த பௌர்ணமியை ஒட்டி வர ஒரு நாள் ரெண்டு நாளில் அங்கே போய் கொடுத்துட்டு வர்றது.
ம். ம்.
ஒரு நாளில் கிடையாதுங்க, உண்மையான அன்பு இருந்தனால நம்ம ஆட்கொண்டாங்க.
ம்.
அதனால் போனோம், சில இதுகளை எடுத்தோம், சில முயற்சிகளை செஞ்சோம். அப்படியே மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அது தொன்று தொட்டு போயிட்டு இருக்குது. இன்னைய வரலும் வாழ வைக்கிறது அவர் தாங்க, இனியும் வாழ வைக்கிறது அவர் தான். ஏன்னா அவருடைய விஷயத்தை தான் நான் கையில் எடுத்து செய்கிறேன்.
ம். ம்.
என்னுடைய சொத்து கிடையாது, இதெல்லாம் என்னுடைய குருநாதனுடைய சொத்து தான்.
ம்.
அந்த சொத்தை செய்கிறேன். அவர் என்னையும் வாழ வைக்கிறாரு, என்னை நம்பி வரவங்களையும் வாழ வைக்கிறாரு. இன்னும் எதிர்காலத்தையும் அவர் வாழ வைப்பாருங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையும் திடமும் தான் இன்ன வரலும் ஓடிக்கிட்டு, இனியும் அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருப்பேன். நம்ம கொடுக்கறது நம்ம வேலைன்னா உயிர் கொடுக்கறது அவர் வேலை. அதை பரிபூர்ணமாக நம்புகிறேன். அதுதான் உண்மை, சத்தியம்.
நீங்கள் திருச்சியில் மட்டும்தான் பண்ணுறீங்களா, வேறு என்ன எந்தெந்த ஊர்லேருந்து பண்ணுறீங்க?
திருச்சியில் பண்ணுறேங்க, சென்னை போய் கொடுக்குறேன், அப்புறம் இங்கே ஒரு இடத்துக்கு வரேன். இன்னும் சென்னையில் கண்ணப்பர் ஆலயத்தில் கொடுக்குறேன்.
சென்னையில் என்ன தேதி? அப்படிங்களா? என்ன தேதி?
அது மாதத்தில் பத்தொம்போது இருபது தேதி போல் அங்கே போய் கொடுக்குறேங்க.
மாதத்துல ரெண்டு நாள் அங்கே.
ஆமாம், ஒரு நாள் அங்கே போய் கொடுப்பேன். அது இந்த பௌர்ணமியை ஒட்டி வர ஒரு நாள் ரெண்டு நாளில் அங்கே போய் கொடுத்துட்டு வர்றது.
ம். ம்.
அதுக்கப்புறம் மாத கடைசியில் இங்கே மாதேஸ்வரன் கோயில் பக்கத்தில் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
திருச்சியில் வந்தால் பார்க்க முடியுங்களா?
திருச்சியில் நொச்சியம் வந்தால் பார்க்கலாங்க.
அப்படிங்களா?
நொச்சியம் சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் நம்மளுடைய ஜாகை.
ம்.
அங்கே கேட்டாலே எல்லோரும் சொல்லுவாங்க.
ஓ.
நம்ம இது வரலும் போர்டு இது மாதிரிலாம் எதுவும் பண்ணலைங்க.
ம். ம். ம்.
அங்கே வந்து குணமாகறவங்க சொல்லி தானாக தேடி வர்றது தான் வருவாங்க.
ம். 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 ம்.
ராம் ராம்.
சித்தர்கள் முறை பிரகாரம் நம்ம வந்து மருந்துகளை வந்து சித்தர்கள் முறை பிரகாரம் நம்ம மருந்துகளை பயன்படுத்தி அவங்க வழியில் நம்ம அந்த மருத்துவத்தை செஞ்சிகிட்ருக்கோங்க. இது வந்து நாட்டு வைத்தியமோ பாட்டி வைத்தியமோ கிடையாது.
ம்.
சித்த மருத்துவத்தில் சித்தர்களால் கையாளப்பட்ட சில முறைகள், மணி மந்திர ஔஷாதிகளை கொண்டு செய்கிறதுங்க. செந்தூர புஷ்பங்கள், சுண்ணம் வகைகள், பஸ்ப வகைகள், இது மாதிரி. அதே போல் இந்த மருத்துவத்துக்கு மூல காரணி மூல காரணின்னு எடுத்துக்கிட்டோம்னா சில அபூர்வ மூலிகைகள் இவைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சதுரகிரி தொடர்புகள் தொடர்புகள் உள்ள மலைகள் எல்லாம் இங்கே கேழ்வராயன், சேர்வராயன் மலைகள், ஏற்காடு, கொல்லிமலை, பச்சைமலை, சுருளிமலை, அப்புறம் நம்பிமலைன்னு சொல்லி வெஸ்டர்ன் கேட்ஸ் அந்த கலாக்காடு ரேஞ்சு, இந்த பகுதிகளில் சில அபூர்வமான மூலிகைகள் கிடைக்கும்.
ம். ம்.
அந்த மூலிகைகளை எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்கிற சாறை தனியாக பிரித்து அதன் மூலமாக லோ உலோகங்களை அரைச்சி அதை மருந்தாக்குறது. அயச்செந்தூரம், ஏகாந்த செந்தூரம், வங்கச்செந்தூரம், வங்கபுஷ்பம், இது மாதிரி ஔஷதங்களை கொண்டு நம்ம உலோகங்களையும் மருந்தாக்கி அது மனிதனுடைய நோய்க்கு தகுந்த மாதிரி பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதுக்கு முதல்ல வந்து நல்லொழுக்கம் தாங்கய்யா வேணும்.
ம்.
நல்லொழுக்கம்னா பிறன்மணி பாராமை, யாரையும் அடுத்து கெடுக்காதது,
ம். ம்.
கறி மீன் முட்டை இது மாதிரி வஸ்துக்களை அதிகம் உண்ணாமல் இருக்கிறது.
ம்.
இதனால் என்னென்னா மலைப்பகுதிகளில் போகும்போது புலிக்காட்டுலேயும் யானை காட்டுலேயும் நம்மளுடைய வேர்வையுடைய இதுலேயே தெரிஞ்சு போயிடும் மிருகங்களுக்கு.
ம்.
இவன் வரவன் வந்து அசுரன், இவன் வந்து தொந்தரவு இல்லாதவங்க தெரியும்.
ம். ம்.
நம்ம வேர்வையை வச்சு அது தெரிஞ்சுக்கும், நம்ம வேட்டையாட வந்தவன் இல்லைன்னு ஒதுங்கி போயிடும்.
ம்.
அதான் சத்திய கட்டுப்பாடு தாங்க.
ஓ!
நம்ம மலையில் நம்ம தேடி போகிறோம் பாதையை, அது அதுங்களே வாழ்கிறனால அதுங்களுக்கு எது எது பாதைன்னு தெரியும்.
ம். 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 ம்.
நினச்சா நினச்ச நேரத்தில் நம்மளை காலி பண்ணலாம்.
ஆமா.
ஏதோ ஒரு சத்திய கட்டுப்பாட்டில் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இது நம்ம கவர்மெண்ட்டில் ஒரு முறைகளை ஏற்படுத்தி மலைகளுக்கு வந்தால் மருந்துகள் எடுக்கிறதுக்கு மூலிகைகள் எடுக்கிறதுக்கு வந்து அனுமதிக்கிறது தந்தால் கொஞ்சம் அருமையாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ வந்து இது வீணாக போகுது, அதை தொடக்கூடாது, இதை தொடக்கூடாது, எல்லா இடத்துலையும் சில ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துக்கிட்டு இருக்குது.
கட்டுப்பாடு இருக்கு.
அது ஆய்ந்து அறிந்து செய்ய வேண்டியது தான்.
ம். ம்.
போகிறவங்க எல்லாமே வந்து மலையுடைய வளங்களை வந்து சூறையாடுறது கிடையாது.
ஆமா.
அந்த மருந்துகளை எடுக்கலைனாலும் அந்த வருடத்தில் வர வெயில் காலத்தில் தானாக உலர்ந்து போயிடும், திரும்பி முளைக்கும்.
ம். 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 ம்.
அதனால் மூலிகைகளை எடுக்கிறனால மூலிகை அழிஞ்சு போயிடாதுங்க. அதை எடுக்கும்போது அதை வணங்கி தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம். ம்.
அதனால் அது திரும்பி வளர்ச்சி அடைய தான் செய்யும்.
ம்.
இதை நம்ம கவர்மெண்ட்லேயும் சில ப அனுமதிகளை கொடுத்தா நல்லாயிருக்கும். மலைகளுக்கு வந்தால் இது வைத்தியத்துக்காக எடுக்கிறாங்க, இது தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத அவங்களும் கொடுத்தாங்கன்னா ஃபாரஸ்ட்டில் உள்ளவங்க வந்து நம்மளை கேள்வி கேட்க போகிறதில்ல.
ம்.
ஏப்பா இதை எடுக்கிற, பர்மிஷன் இருந்தால் தான் வரணும் அப்படிங்கிற சில கேள்விகள் சில இடங்களில் வருது.
ம். ம். ம்.
அதுவும் கொஞ்சம் உதவியாக நமக்கு இருந்ததுன்னா இன்னும் நம்மளால் முடிஞ்சவளும் உயிர்களை காப்பாற்றுறதுக்கு போராடலாம்.
அதிகமா போகும்.
போராடலாம் தான் நான் சொல்கிறேன், காப்பாற்றுறது கடவுள் தான்.
ம். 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 கடவுள்.
இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சித்த மருத்துவங்கிறது வந்து இயற்கை மருத்துவம் மட்டும் கிடையாது. இது ஒரு மனிதனை வந்து தன்னுடைய கர்மாவை தாண்டியும் காப்பாற்றக்கூடிய வல்லமையுடையது.
ஓ!
இப்போ பூர்வ ஜென்ம பலன், முன்னோர்கள் சாபம், இப்படி எவ்வளோ விஷயங்கள் ஜாதக ரீதியாகவும் எது ஏதோ சொல்கிறாங்க.
ம்.
இவைகள் எல்லாமே வந்து நீக்கக்கூடிய ஒரே வல்லமை வந்து இந்த மருத்துவ முறையில் தான் உண்டு.
ஓ!
சித்தர்கள் பாரம்பரியம் அது வந்து காலங்காலமாக செஞ்சு மக்களுடைய கர்மாக்களை நீக்கி அவங்கள வந்து குணப்படுத்துனாங்க. இப்போ நம்மளும் அதே முறைகளை செய்கிறோம். ஆனால் காப்பாற்றுறது நம்ம குருநாதனாக இருப்பார், அவ்வளோதான்.
ம். ம்.
நம சிவாயம்.
மூலிகை எடுக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள்லாம் இருக்கு?
நிறைய இருக்குது சிவா. அதாவது சிறப்பான மூலிகைகள் எந்த மூலிகையாக இருந்தாலும் எடுக்கும்போது மன தூய்மையோடு குரு சாபம், மூலிகை சாபம், சித்தர்கள் சாபம், முனி சாபத்தை நீக்கணும். நீங்கள் சொல்லி வேண்டி ஓம் சர்வ மூலி சர்வ சாப நசி நசி சர்வலோக வசி வசின்னு சொல்லி எடுத்தோம்னா உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாகான்னு சொல்லி அந்த இதை சொல்லி பஞ்சாசரத்தோடு நம்ம எடுத்தோம்னா அந்த மூலிகையோட உயிர் சத்து இருக்கும். ஒரு உயிர் சத்துள்ள மூலிகை மட்டும்தான் ஒரு உயிரை காப்பாற்றும்.
ம்.
இப்போ ஏதாவது ஒரு பொருளையோ மூலிகையோ இலைதழைகளோ நீங்கள் உடைச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க சத்து போயிடுச்சுன்னா உயிர் போயிடும்.
ம்.
அந்த உயிரில்லாத சத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா அவ்வளோவா வேலை செய்யாதுங்க. அந்த சத்தோடு எடுத்துகிட்டு வந்தால் தான் அது வந்து அந்த குணத்தை கொடுத்து காப்பாற்றும்.
ம்.
இதுக்கு தான் நித்திய ஒழுக்கம்லாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க சிவா.
ம்.
எடுத்ததையும் நம்ம வந்து பிஹெச்டி பண்ண முடியாது, படிப்படியாக போகிற மாதிரி தாங்க.
கண்டிப்பா.
அதை தொட்டு அதிலேயே வரும்போது லயமாயிடும், தானாகவே புரிய ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
குரு தொட்டு காட்டாத வித்தை வித்தை இல்லைன்னாங்க. அது மாதிரி நமக்கு அவ்வளோ தூரத்துக்கு அறிவோ ஞானமோ இல்லைனாலும் அவங்கள ஃபாலோ பண்ணி போகிறனால நமக்கு சில இடர்பாடுகள் குறையும். எப்போவுமே பார்த்திங்கன்னா பெத்த பிள்ளைங்கள்லாம் ஒன்று நொண்டியாக இருக்கும், ஒன்று நல்லா திடகாத்திரமாக இருக்கும்.
ம்.
பெற்றவங்க என்ன நினைப்பாங்க, அந்த நொண்டியாக இருக்க பிள்ளை மேலே தான் கண்ணும் கருத்துமாக இருந்து அது எப்படியாவது இந்த உலகத்தில் ஜீவிக்கணும், மேல் நோக்கி வரணும்னு போராடுவாங்க. அது மாதிரிங்கய்யா நமக்கு அறிவு இருக்கா என்னன்னா தெரியாதுங்கய்யா. ஆனால் நம்ம நொண்டி பிள்ளை மாதிரி நம்ம குருநாதர் வந்து நம்ம மேலே அன்பு கொண்டு நம்மளை வழி இது வழி நடத்துகிறாருங்க.
ம். ம்.
அவங்க நினைக்கிற அளவுக்கு நம்ம வல்லமை இருக்குங்கலாம் கிடையாதுங்க.
ம்.
நம்ம நொண்டி பிள்ளையாகவே இருந்துருவோம். அப்போ அவங்க பார்வை நம்ம மேலேயே இருந்துகிட்டு இருக்கும். அவங்க வழி நடத்தும் போது நமக்கு இடர்பாடுகள் ஒன்றும் வரப்போகிறதில்ல.
ம்.
நம்ம துணிஞ்சு சில விஷயங்களை செய்யலாம். செய்கிற விஷயங்களை நேர்மையாக செய்கிறதுக்கு முயற்சி செய்யணும்.
ம். ம்.
அது போதுமானதுங்க.
ம்.
இதுக்கு சில நாட்கள் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா?
உண்டுங்கய்யா. அதாவது கற்ப மூலிகைகள்னு இருக்குது. அது வந்து சாப்பிட்டோம்னா உடலை காய சித்தி பண்ணும். காயங்கிறது உடல் தான். காய சித்தி பண்ணுற மூலிகைகளை சாப்பிட்ணுன்னா சில விதிமுறைகள் இருக்குது. நம்ம வந்து மஞ்சத்தூள், கடுகு, நல்லெண்ணெய், இறைச்சி, புகை, கஞ்சா இவைகள்லாம் நீக்கணும். நீக்கி அதை சாப்பிடணும். சில கற்ப மூலிகைகள் பார்த்திங்கன்னா வெயில் படக்கூடாது, அதிக காற்று படக்கூடாது, குகையில் சஞ்சரிக்கணும், குகையிலே இருக்கணும், காற்றோட அதிகம் இல்லாத இடத்துல தங்கி வசித்து அதை சாப்பிடணும். நம்ம உடம்புல இருக்கிற உப்புச்சத்து குறையணும், புளிச்சத்து குறையணும். அது மாதிரி சில முறைகள் இருக்குது. அதெல்லாம் செய்யணும்னா நம்ம அதுக்குன்னே ஒரு வாழ்க்கையை அமைஞ்சு நம்ம வந்து ஒரு குருகுலம் மாதிரி இருந்து பெரியவங்ககிட்ட கற்றுக்கிட்டு மலைப்பகுதிகளில் தான் சஞ்சாரம் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அப்படி நம்ம இருந்து என்ன சாதிக்க போகிறோம், நம்ம சித்தனாகி தான் என்ன பண்ண போகிறோங்கிறது தான் என்னுடைய கருத்து. நம்மளால் முடிஞ்ச பேரும் பாடுபடுவோம். நம்மளால் ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்கன்னா அந்த சந்தோஷம் போதுமானது. அதனால் கர்மா நமக்கு வருதுனால வரட்டுமே, வந்துட்டு போகுது. முடிஞ்சால் தவத்தில் கழிப்போம், இல்லையா பூஜைகள் செஞ்சு கழிப்போம். எதுவும் இல்லையா அதோடு சேர்ந்து நம்மளும் போய் சேர்ந்துட்டு போகிறோம். ஓடிக்கிட்டு இருக்கிறவங்களும் வாழ்க்கை ஓடி முடிஞ்சால் இழுத்து போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். என்ன நன்மை செய்ய முயற்சி செய்கிறதே போதுமானது. அது நன்மையாக முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷம், தீமையாக ஆகக்கூடாது. அந்த ஒரு கருத்தை மனசில் உயர்த்து உள்ளத்தில் வாங்கி வச்சுக்கிட்டோம்னாலே போதுமானது. கடும் தவம் தேவையில்லை, தியானம் தேவையில்லை. இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு முழுமையாகவும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பிறரை ஏமாற்ற வேணாம், அடுத்து கெடுக்க வேணாம். நம்மளால் முடிஞ்சால் நாலு பேருக்கு உதவணும், தர்மம் பண்ணணும், இது போதுமானது சிவா. இது நம்ம வாழ்க்கையை நம்மளை மேம்பட செய்யும், நம்மளை சார்ந்தவங்களையும் மேம்பட வைக்கும். தர்மமே தலைகாக்கும். சிவாயனம்.